கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நாம் எல்லாரும் மகிமை செலுத்தி அவரை துதிப்போம். ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே, மாம்சத்தின் எண்ணங்களெல்லாம் என்னில் மறைந்து போகட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே, பலவீன பகுதியெல்லாம் என்னில் பலனாக மாறட்டுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே, ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஆவியின் வரங்களினால் என்னை அபிஷேகம் செய்திடுமே, ஆவியின் வரங்களினால் என்னை அபிஷேகம் செய்திடுமே. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஆமென். ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஹல்லேலூயா. ஜீவநதியே எந்த உள்ளத்தில் பாய்ந்து செல்லட்டுமே. ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, இந்த அருமையான நல்ல வேளைக்காக நன்றி. ஜீவ நதியாக எங்க வாழ்க்கைக்குள்ளே நீர் வருவீராக ஆண்டவரே, எங்க மத்தியில கிரியை செய்வீராக ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தாவியின் பிரசன்னத்தினால எங்களை எல்லாரையும் மூடுவீராக ராஜா. ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபையை கட்டளையிட்டு ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எபேசியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து சில வசனங்களை படிக்கிறேன். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசிய சபைக்கு ஆலோசனையாக சொல்லும்போது இங்கே பரிசுத்த ஆவியின் நிறைவிலே வாழுகிற ஒரு வாழ்க்கையை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்கு தெரியும், பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியிலே பிதாவாகிய தேவனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே ரெண்டாம் அதிகாரத்தில் பரிசுத்தாவி பூமியிலே முதல் முதலாக தேவ ஜனத்தின் மேல் வந்து அமருவதை, நிரந்தரமாக அமருவதை நம்ம பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கை ஒன்று எட்டில் படித்து பார்த்தீங்கன்னா, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த பரிசுத்தாவியின் நிறைவுக்காக அப்போஸ்தலர்கள் காத்திருந்து ரெண்டாம் அதிகாரத்தில் ஜெபித்த போது பரிசுத்தாவி அவர்கள் மேல் வந்து அவர்கள் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனங்களை எல்லாம் உரைத்து தேவனை புகழ்ந்தார்கள், தேவனை துதித்தார்கள். பார்க்கிறவர்களெல்லாம் இவர்கள் மதுபான வெறி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை பரியாசம் பண்ணின சம்பவம் எல்லாம் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். அப்போ அவங்க மதுபான வெறி கொள்ளுகிறவர்கள் எப்படி தன்னுடைய கட்டுப்பாட்டையெல்லாம் இழந்து அந்த மதுபானத்திற்கு எப்படி அடிமையாக அதில் அது அதனுடைய மயக்கத்தில் அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அதுபோல பரிசுத்தாவிக்குள்ளே வருகிற ஒரு மனுஷன் முழுக்க முழுக்க தன்னுடைய சுய கட்டுப்பாடை எல்லாம் விட்டு அவன் தேவ ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளே வருகிறான் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கர்த்தருக்கு மகிமை. அப்படியானால் மதுபான வெறி கொள்ளுகிறவர்கள் போல விழுந்து அருவருக்கத்தக்க காரியங்களை செய்வார்கள் அல்லது அருவருக்கத்தக்க செயல் செயல் நடப்பார்கள் என்பது இதனுடைய பொருள் அல்ல. பரிசுத்தாவில நிரம்பும் போது முழுக்க முழுக்க ஆவியானவராலே நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை, நிரம்புகிற ஒரு வாழ்க்கை. அப்போ பரிசுத்தாவில நிரம்புவது இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே பரிசுத்தாவியின் நிரம்பி வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு எல்லைக்குள்ளே இன்றைக்கு அடக்கி வைத்திருக்கிறார்கள். அதை சரியாக புரிந்து கொள்ளாததுனால அநேகருக்கு அந்த பரிசுத்தாவியினால் வருகிற நன்மைகள் தெரியாமல் போகிறது. வேதத்தில் நீங்கள் படிக்கும்போது பரிசுத்தாவியில் நிரம்பினவர்களெல்லாம் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், பைபிளில் நீங்கள் வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை நாலு எட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பொழுது பேதுரு பரிசுத்தாவியிலே நிறைந்து அவர்களை நோக்கி, ஜனங்களே, அதிகாரிகளே, இஸ்ரவேல் மூப்பர்களே என்று சொல்லி அங்கே அவர் வந்து வல்லமையாக தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறார். ஒரு மனுஷன் பரிசுத்தாவியில நிரம்பி இருக்கிறான் என்றால் அந்த மனுஷன் பரிசுத்தாவியில நிரம்பி தேவனுடைய வார்த்தையை, சுவிசேஷத்தை வல்லமையாக பிரசங்கிக்கிறவனாக மாற வேண்டும் என்பதுதான் வேதத்தினுடைய சத்தியமாக இருக்கிறது. அப்போஸ்தலர் ஆறு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, ஆதலால் சகோதரரே பரிசுத்த ஆவியை ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற ஏழு பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். அப்போ பரிசுத்த ஆவி நிறைவு பெற்றவர்கள் தான் தேவனுடைய ஊழியத்திற்காக, தேவனுக்கென்று சில காரியங்களை செய்வதற்காக விசேஷமாக பிரித்தெடுக்கப்பட்டு தேவனுடைய ஊழியம் செய்வதற்கு தகுதி பெற்றவங்க அவங்க தான். நிறைய பேர் இன்றைக்கு பரிசுத்தாவின் நிறைவு இல்லாமலே ஊழியம் செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் பரிசுத்தாவின் நிறைவு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஊழியத்திலே ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதமாக பாக்கியமாக இருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே இந்த நாட்களையும் கூட உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தாவியினுடைய நிறைவு என்பது உங்களுக்கும் எனக்கும் மிகவும் அவசியமாக ஒரு காரியமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பரிசுத்தாவியில நிரம்பாம பரிசுத்தாவியின் நிறைவை பெறாத ஒரு மனுஷன் தேவனுக்கு சாட்சியாக இந்த பூமியில வாழவே முடியாது. அப்போஸ்தலருடைய ரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம படிக்கும்போது அவங்க பரிசுத்தாவில நிரம்பி பேதுரு பன்னிருவர்கள் நடுவில் எழும்பி நின்று வல்லமையாய் பிரசங்கிக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பயப்படலை, ரொம்ப தைரியமாக இருக்கிறாங்க. எங்கும் சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புத அடையாளங்களை செய்கிறாங்க. இயேசுவுக்காக மரிக்க கூட தயாராகிறாங்க. அந்த அளவுக்கு பரிசுத்தாவியின் நிறைவு இந்த பூமியிலே ஒரு மனுஷனை தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்வதற்கும் சாட்சியாக வாழ்வதற்கும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் அவனை உருவாக்கி ஆயத்தப்படுத்துகிறது. மாத்திரமல்ல, பரிசுத்தாவின் நிறைவு ஒரு மனிதனை ஆவிக்குரிய வரங்களை அவன் மூலமாக வெளிக்கொண்டு வருவதற்கு ஆவியானவர், பரிசுத்தாவியானவர் அவசியமாக இருக்கிறார். எனவே இந்த நாட்களிலே பரிசுத்தாவியின் நிறைவை நீங்கள் பெறாவிட்டால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து அந்த பரிசுத்தாவியின் மேலே வாஞ்சை கொண்டவர்களாக நீங்கள் தேவனிடத்தில் ஜெபிப்பீர்கள் என்றால் கர்த்தர் தம்முடைய ஆவினாலே உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தி அநேகருக்கு பயனுள்ள பாத்திரங்களாக தைரியமாய் கர்த்தருக்காக ஊழியம் செய்யவும் தேவநாமத்திற்கு மகிமையான சாட்சிகளாக நிலை கொள்ளவும் உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துவார். எனவே இன்றைக்கே பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். அன்பு தகப்பனே, பரிசுத்தாவியை பெறாமல் யாரெல்லாம் ஆண்டவரே இருக்கிறார்களோ, இந்த வார்த்தையை கேட்கிறாங்களோ, அவங்க இப்பொழுதே உம்முடைய ஆவியில நிரப்பப்படுவார்களாக, பரிசுத்தாவின் வல்லமையினால் தொடப்படுவார்களாக. பரிசுத்த ஆவியின் நிறைவை, ஆவியின் அபிஷேகத்தை அவர்கள் அடையாளமாய் பெற்று, அந்நிய பாஷையோடு கூட அடையாளமாய் பெற்று ஆண்டவருக்கு சாட்சியாய் நிலை கொள்ள என் தேவன் கிருபை செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.